ஜெயலலிதாவின் அரசியல் பயணம். திமுகவிலிருந்து அதிமுக பிரிந்தபோது, திண்டுக்கல் இடைத்தேர்தல் இரு கட்சிகளுக்கும் இடையே நடந்த முதல் மோதலாக அமைந்தது. வாக்கு எண்ணிக்கையின்போது அதிமுக வேட்பாளர் மாயத்தேவர் முன்னிலை பெற்றார். திமுக வேட்பாளர் பொன் முத்துராமலிங்கம் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். அப்போது செய்தியாளர்களைச் சந்தித்த முரசொலி மாறனிடம், யார் வெற்றி பெறுவார் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், அடுத்த தேர்தலில் ஜெயலலிதா வருவார் என்று பதிலளித்தார். அவர் இப்படி கூறியது 1973ஆம் ஆண்டு மே 21ஆம் தேதி. ஜெயலலிதா அரசியலில் நுழைவது குறித்து யோசிக்காத அந்த சமயத்திலேயே, அவரது அரசியல் வருகையை முரசொலி மாறன் கணித்திருந்தார். எம்ஜிஆருடன் ஜெயலலிதா. திரைப்படத்துறையில் ஜெயலலிதாவுக்கு விருப்பம் இல்லை. அவர் ஒரு மருத்துவராகவோ கலெக்டராகவோ ஆக வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் குடும்பத்தின் பொருளாதாரச் சூழல் காரணமாக, அவரது தாயார் சந்தியா அவரை சினிமாவுக்குள் கொண்டு வந்தார். கன்னடப் படத்தில் அறிமுகமாகி, தமிழில் ஸ்ரீதரின் வெண்ணிற ஆடை படத்தில் நடித்த ஜெயலலிதாவுக்கு, இரண்டாவது படத்திலேயே எம்ஜிஆருடன் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் இருவரும் இணைந்து நடித்த 27 படங்களும் வெற்றி பெற்றன. ஜெயலலிதாவின் தாயாருக்குப் பிறகு, அவருக்கு ஆதரவாகவும் வழிகாட்டியாகவும் எம்ஜிஆர் இருந்தார். திரைப்படங்களில் நடிப்பது முதல் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்து கொள்ள வேண்டிய விதம் வரை, ஜெயலலிதாவின் பல முடிவுகளை ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரே எடுத்தார். அவரது பண விவகாரங்களையும் எம்ஜிஆரே கவனித்துக் கொண்டதாகவும், பணத்துக்காக ஜெயலலிதா அவரை சார்ந்திருக்க வேண்டிய நிலை இருந்ததாகவும் அவரது நெருங்கிய தோழிகள் கூறியுள்ளனர். எம்ஜிஆர் ஒரு சர்வாதிகாரியைப் போல ஜெயலலிதாவை நடத்தினார் என்று அவரது PRO film news Anandan குறிப்பிட்டுள்ளார். காலப்போக்கில் எம்ஜிஆர் ஜெயலலிதா உறவில் விரிசல் ஏற்பட்டது. அப்போது தயாரிப்பாளராக இருந்த ஆர்.எம். வீரப்பன், எம்ஜிஆருடன் ஜெயலலிதா நெருங்கி பழகுவதை விரும்பவில்லை. எனவே எம்ஜிஆருடன் வெவ்வேறு கதாநாயகிகளை நடிக்க வைக்க அவர் தொடர்ந்து முயன்றார். இதை அவரே வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். அரசியல் பிரவேசம். 4 ஆண்டுகளுக்குப் பிறகு 1982 இல் மீண்டும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இணைந்தனர். தனது உடல் எடையை குறைப்பதற்காக அமெரிக்கா சென்றிருந்த ஜெயலலிதாவை, அரசுப் பயணமாக அங்கே வந்திருந்த எம்ஜிஆர் பத்திரிகையாளர் மணியனின் முயற்சியால் சந்தித்தார். அதன் பிறகு 1982 ஜூன் 4ஆம் தேதி ஜெயலலிதா அதிமுகவில் அதிகாரபூர்வ உறுப்பினராகச் சேர்ந்தார். அதே ஆண்டு கடலூரில் நடந்த அதிமுக பொதுக்கூட்டத்தில் பெண்ணின் பெருமை என்ற தலைப்பில் ஜெயலலிதா பேசினார். திமுகவில் இருந்தது போலவே அதிமுகவுக்கும் ஒரு சிறந்த பேச்சாளர் கிடைத்துவிட்டார் என்று எம்ஜிஆர் கருதினார். அதுதான் ஜெயலலிதாவின் முழுநேர அரசியல் வாழ்க்கைக்குக் கிடைத்த முதல் அங்கீகாரம். அதிமுகவில் சேர்ந்த ஒரே ஆண்டில் ஜெயலலிதாவுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி அளிக்கப்பட்டது. கட்சித் தொண்டர்கள் அவரை அம்மா என்று அன்போடு அழைத்தனர். இருப்பினும் R.M. Veerappan, S.T. Somasundaram போன்ற மூத்த தலைவர்கள் அவருக்கு எதிராகவே இருந்தனர். சவால்களும் மீள் எழுச்சியும். 1984 அக்டோபர் 5ஆம் தேதி எம்ஜிஆர் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அப்போது எம்.ஜி.ஆரின் எதிரிகள் ஜெயலலிதாவை கட்சியில் ஓரங்கட்டத் தொடங்கினர். கட்சியின் நாடாளுமன்ற துணைத் தலைவர் பதவி அவரிடமிருந்து பறிக்கப்பட்டது. எம்.ஜி.ஆரை சந்திக்கவும் அவருக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த இக்கட்டான நிலையில் அவர் தனது நிலைமையை அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியிடம் எடுத்துரைத்தார். துரதிர்ஷ்டவசமாக அக்டோபர் 31ஆம் தேதி இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். ஆதரவற்றுப் போன ஜெயலலிதா பத்திரிகையாளர்களை சந்தித்து மூத்த தலைவர்களின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்தார். நான் வரும்போது கட்சி கந்தலாகியிருந்தது. நான் வந்துதான் அதை சரி செய்தேன் என்று பேசினார். மேலும் எம்.ஜி.ஆரின் மூளைச் செயல்பாடு சரியில்லை என்று கூறியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ராஜீவ்காந்தியின் தலையீடு. டிசம்பர் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் வந்தபோது அதிமுக சட்டமன்ற தேர்தலையும் சந்திக்க தயாரானது. ஆர்.எம். வீரப்பன் அணியினர் ஜெயலலிதாவை பிரச்சாரத்திற்கு அனுமதிக்கக்கூடாது என்று முடிவெடுத்தனர். ஆனால் பிரதமர் ராஜீவ் காந்தியோ ஜெயலலிதா பிரச்சாரம் செய்யாவிட்டால் கூட்டணியே இல்லை என்று கூறவே வேறு வழியின்றி வீரப்பன் ஒப்புக்கொண்டார். ஜெயலலிதா தலைவர் ஆரோக்கியமாக இருக்கிறார். வெற்றி பெற்றதும் நன்றி சொல்ல வருவார் என்று மட்டுமே பேசினார். தேர்தலில் அதிமுக மாபெரும் வெற்றி பெற்றது.
19852 90
1985 பிப்ரவரி 2ஆம் தேதி எம்ஜிஆர் அமெரிக்காவிலிருந்து திரும்பியபோது அவரை சந்திக்க ஜெயலலிதா பலமுறை முயன்றும் எம்ஜிஆர் அவரைச் சந்திக்கவில்லை. எம்ஜிஆர் மறைவும் அதிமுக பிளவும். 1987 டிசம்பர் 24ஆம் தேதி அதிகாலை எம்ஜிஆர் மறைவு செய்தி வந்தது.
87 24 21.
நொறுங்கிப் போன ஜெயலலிதா ராமாவரம் தோட்டத்திற்கு விரைந்தார். ஆனால் அவர் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. எப்படியோ ராஜாஜி மண்டபத்திற்குள் நுழைந்து எம்ஜிஆரின் உடலுக்கு அருகிலேயே 21 மணி நேரம் நின்றார். எம்ஜிஆரின் இறுதி ஊர்வலத்தின்போது இராணுவ வாகனத்தில் ஏற முயன்ற ஜெயலலிதாவை கே.பி. ராமலிங்கம் மற்றும் ஜானகியின் உறவினரான தீபன் ஆகியோர் தள்ளிவிட்டு தகாத வார்த்தைகளால் திட்டினர். தனது சுயமரியாதைக்கு இழுக்கு ஏற்பட்டதால் அவர் அங்கிருந்து உடனடியாக வெளியேறினார். எம்ஜிஆர் மறைவுக்குப் பிறகு அதிமுக மூன்று அணிகளாக பிரிந்தது. ஆர்.எம். வீரப்பன் தலைமையில் ஒன்று, ஜெயலலிதா தலைமையில் ஒன்று மற்றும் ஜானகி ராமச்சந்திரன் தலைமையில் ஒன்று. வெகு விரைவிலேயே ஆர்.எம். வீரப்பன் அணி ஜானகி அணியுடன் இணைந்தது. 97 எம்எல்ஏ-களின் ஆதரவோடு ஜானகி முதலமைச்சரானார். அதிமுகவின் ஒரே தலைவி. ஒரு வாரத்திற்குள் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய நிலையில் வாக்கெடுப்பு நாளில் ஜெயலலிதா ஆதரவு எம்எல்ஏ-க்கள் 32 பேரை சபாநாயகர் பி. எச். பாண்டியன் தகுதி நீக்கம் செய்தார். இதனால் சட்டமன்றத்திற்குள் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. இதையடுத்து மத்திய அரசு ஜானகி ஆட்சியை கலைத்தது. அதிமுகவின் தலைமைக்கு ஜானகி அணியும் ஜெயலலிதா அணியும் போட்டி போட்டன. ஜானகி அணிக்கு இரட்டை புறா சின்னமும் ஜெயலலிதா அணிக்கு சேவல் சின்னமும் ஒதுக்கப்பட்டது. தேர்தல் முடிவில் திமுக ஆட்சியை பிடித்தது. ஜானகி அணி படுதோல்வி அடைந்தது. ஆனால் ஜெயலலிதா அணி 27 இடங்களை கைப்பற்றியது. மக்கள் உண்மையான அதிமுக யார் என்பதை தெளிவாகக் காட்டினர். தோல்வியைச் சந்தித்த ஜானகி தனது அணியை ஜெயலலிதா அணியுடன் இணைத்தார். அதன் பிறகு நடந்த இடைத்தேர்தலில் ஜெயலலிதா தலைமையில் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற்றது.
சட்டமன்ற அவமானமும் சபதமும். 1989 மார்ச் 25ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் கருணாநிதி பட்ஜெட் தாக்கல் செய்தபோது சட்டமன்றத்தில் பெரும் அமளி ஏற்பட்டது. ஜெயலலிதாவை ஆபாசமாக திட்டியதாக கூறப்படும் பி. எச். பாண்டியனின் பேச்சு அதிமுக உறுப்பினர்களை கொந்தளிக்கச் செய்தது. ஒரு கட்டத்தில் அடிதடி நடந்து பட்ஜெட் காகிதங்கள் பறந்தன. ஜெயலலிதா வெளியேற முயன்றபோது அவரது புடவை தலைப்பை ஒருவர் இழுத்ததாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அவையை விட்டு வெளியே வந்த ஜெயலலிதா, ஒரு பெண் கண்ணியமாக நடத்தப்படும் வரை இந்த அவையில் கால் பதிக்க மாட்டேன் என்று சபதம் செய்தார். அப்போது அடுத்த முறை முதல்வராகவே சட்டமன்றத்திற்குள் நுழைவேன் என்று அவர் மனதிற்குள் சபதம் செய்து கொண்டதாக பின்னாளில் தெரிவித்தார். முதல்வராக பதவியேற்றார். 1991 மே 21ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகம் வந்த ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். இந்த அனுதாப அலை அதிமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரும் வெற்றியை தேடித்தந்தது. நாடாளுமன்ற தேர்தலில் 38 தொகுதிகளையும் சட்டமன்ற தேர்தலில் 224 இடங்களையும் இந்த கூட்டணி கைப்பற்றியது. திமுக வெறும் 7 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று படுதோல்வி அடைந்தது. 43 வயதில் திராவிட இயக்கத்தின் தலைவியாக பிராமண சமூகத்தைச் சேர்ந்த ஜெயலலிதா தமிழக முதலமைச்சராக பதவியேற்றார். இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. அவர் அடிக்கடி பேசிய மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற வாக்கியம் அவரது அரசியல் பயணத்தின் சாரமாக அமைந்தது.
ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.